சித்தரையா போற்றி போற்றி. கொங்கு தேச கலைச்சபையிலிருந்து தாமோதரனுடைய அவங்க மனைவி வந்திருக்காங்க. அவங்களுக்கு உடல்நிலையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குதாம்மா, அதை சரி செய்யணும்னு அவங்க வந்து அகத்தியர் ஐயாவுக்கே தெரியும், நம்ம அந்த விண்ணப்பம் வைக்க வேண்டாம்னாங்க. ஆனாலும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்க திரு அவங்களே அந்த குறையை சொல்லட்டும்னு தான் நம்ம வச்சோம்.
ஓம் அகதியசாய நமக. ஓம் அகதியசாய நமக. ஓம் குருவடி போற்றி. என் உடலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வலி இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேதனைகள். நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் சின்ன சின்ன மன சங்கடங்கள் அது வெளியே சொல்ல முடியாது.
நீங்கள் வாங்கி நீங்கள் சொல்லுங்கள்.
அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை, கடன் பிரச்சனை தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுபோக இந்த உடம்புக்கு இருக்கிற பிரச்சனையை மட்டும் சொல்லுங்கம்மா. அது உடம்புக்கு ஒரு நரம்பு ஒன்று மடங்கியிருக்குன்னு சொன்னாங்களாம்மா.
நரம்பு நரம்பு ஒன்று
நரம்பில்
இடுப்பில் பிரச்சனை இருக்குங்க. நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தேன். ஒரு ரெண்டு வருஷமாக டேப்லெட் சாப்பிட்ருந்தேன்.
ம்
உத்தர மகரிஷி கோயில் நாடி போனதுலேருந்து நான் டேப்லெட்டு ம மருத்துவமே எதுவுமே எடுத்துக்கிறதில்ல.
ம்
ரொம்ப வலியாக இருந்தால் கடையில் மாத்திரை வாங்கி போடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இறைவரை நம்பினேன். இப்போ அகத்தியர் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் அகத்தியரை நம்புகிறேன்.
ம் வா, இங்கே உள்ள இடுப்புலேருந்து கீழாக்கில் போகிற நரம்பா சியாட்டிக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாங்க.
அதா
ஆ ஸ்கேன் ரிப்போர்ட்டு எல்லாமே எடுத்திருக்கேங்க. ஆனால் நான் கோ இறைவரை நாடி போனதுலேருந்து அவ்வளோவா நான் ஹாஸ்பிட்டலோ இல்லை மெடிசனோ எதுவும் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லைங்க.
ம் அந்த முதுகு தண்டு வடத்து வழியாக போகக்கூடிய அந்த நரம்பில் அதில் வலி என்ன திடீர் திடீர்னு வலிக்கோ?
ஆமாங்க.
சரி, வணங்கி நில்லுங்க. ஓம் அகதீஷ்.
ஐயாவனுடைய திருப்பாதத்தில் அவங்க பிரச்சனையை சமர்ப்பணம் பண்ணுகிறோம் ஐயா. நன்றி வேணும்.
பிரபஞ்ச மகாசபையினுடைய நற்கிளை சபையாய் சபை கண்டு அச்சபையில் நிர்வாக நிலைதனை கண்காணிக்கும் பொறுப்புதனை ஏற்று தன்னை நாடி வருகின்ற சீடர்களுக்கு கிளை சபையில் சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து கலந்து பல்வேறு வகையான இடர் இன்னல் நிலைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புத பிரபஞ்ச மகாசபை பணியை கிளை சபை பணியாக ஏற்று நடத்தும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்நிலையில் உயர் ஞான நிலைதனை உள்ளூர உணர்ந்து சபை நாடி சபையினுடைய வாழும் குருவான சிவமகா வாலைச்சித்தன் என்னும் அற்புத ஆற்றலினை நாடி வந்து அமர்ந்து வளம் வரும் நிலைக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி. ஒவ்வொரு ரணநிலைகளும் ஒவ்வொரு இடர் இன்னல் நிலைகளுக்குள்ளும் இருக்கும் நிலை எதுவென்று உணர்ந்து கொண்ட பொழுதும் அந்நிலை தீர்வதற்குரிய ஆசிகள் பெறுகின்ற நிலையாய் வந்து நிற்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னுடைய இல்லத்தில் தன்னுடைய பூஜை அறையில் அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் சபையிருக்கும் திசை நாடி அமர்ந்து ஒரு விளக்குதனை ஏற்றி சபையிருக்கும் திசை நாடி அமர்ந்து தமக்கு முன்பாக ஒரு சிறு குவளையில் ஒரு நீர் சுத்தமான நல் தீர்த்த நிலை பிடித்து அதில் சிவமகா வாலைச்சித்தன் கரத்திலிருந்து பெறுகின்ற திருநீற்று சாம்பல் பெற்று அதனை ஒரு சிறு அளவு ஒரு சிறு விரல் இடுக்கு அளவில் கலந்து வைத்து கொண்டு அமர்ந்து மூவேலு முறை அகத்திய நாமத்தினை உச்சரித்து ஒரு அரை நாளிகை நேரம் ஒரு பனிரெண்டு நிமிட நேரம் அமர்ந்து, அமர்வது என்பது தான் தரையில் அத்துணை வேளையும் அமர்வதற்குரிய சூழல் அமையாவிடினும் தான் அன்ரணமில்லா நிலையில் ஒரு அரை நாளிகை அமர்வதற்குரிய வசதிகளை ஏற்படுத்தி அதில் அமர்ந்து அரை நாளிகை நேரம் பனிரெண்டு நிமிடம் கண்மூடி தியானம் அதில் அமர்ந்து அவ்வேளைதனில் எத்தகைய தடையும் ஏற்படா வண்ணம் நீர் கண்காணிப்போடு அமர்ந்து கொண்டு அதுபோல் தினமும் ஒரு மண்டல நாள் என்பது அகத்தியன் குறிக்கும் நாட்கணக்கு. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அவ்வாறு அதனை கடைப்பிடித்து வருகின்ற பொழுது தடை நாட்கள் தவிர நாற்பத்தெட்டு நாட்கள் கடைப்பிடித்து வருகின்ற பொழுது கிளை சபைகளில் நடைபெறும் சற்சங்க நிகழ்விலும் ஒன்றாக வந்து கலந்து இதுபோன்று அற்புதமான கைங்கரிய பணிகளை மேற்கொண்டு தன் இல்லானோடும் சபை நாடி வந்து கலந்து கொண்டு கிளைச்சபை நாடி வந்து கலந்து அவ்வாறு ஒரு மண்டல நாட்கள் அதனை கடைப்பிடிக்கின்ற பொழுது நல் நம்பிக்கை நிலையோடு எவ்வாறு பிடகனிடம் மருத்துவனிடம் செல்லாது அது தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு வலம் வருகின்ற அந்நிலையோடு அற்புதமாக ஒரு மண்டல நாட்கள் அதனை கையாண்டு வருகின்ற பொழுது நிலைகள் ரணநிலைகள் படிப்படியாக படிப்படியாக குறைந்து நிற்கும். உமது உமது கரமதில் இருக்கும் திருநீறு எவ்வாறு நீரில் அத்திருநீறு காணாமல் கரைகின்றதோ அதுபோல் அந்நீரோடு கலக்கின்றதோ அதுபோல் உம்முடைய உடல் மூலக்கூறுகளுக்குள் இரத்த நாளங்களுக்குள் இருக்கக்கூடிய வினை நிலைகள் அது இரத்தத்தோடு கலந்து அது இரத்த நிலைகளோடு கலந்து அவ்வினைகள் காணாமல் சென்றுவிடும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகளும் அனுக்கிரக அருளும் வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கடைப்பிடித்து வருகின்ற பொழுது நல் நம்பிக்கை சலனமில்லா நம்பிக்கை நிலையோடு தினமும் அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரிக்கின்ற அந்நிலையோடு விட்டுவிடாது தான் ஆங்காங்கு வலம் வருகின்ற சூழல்தனினும் இல்லத்திலும் அகத்தியனை மறவாது சிவசபையை மறவாது நாமத்தினை உச்சரித்து கொண்டு வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக நல் நிலை நடந்தேறும். ரண நிகழ்வு மாற்றம் பெற்று நல் மாற்ற நிகழ்வு பெறுவதற்குரிய ஆசிகளை சஷ்டி நாயகன் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துகின்றார் போல் உள்ளுக்குள் இருக்கும் அற்புதமான அத்தகைய திருமகா வேல் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.